நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல நாலு கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி நான்கு விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம், உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை கேட்ட காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிட சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசி குடும்பத்து மேல ரொம்ப பாசம் காட்டுறதே நீங்க மட்டும்தாங்க. எது வந்தாலும் சரி, எவ்வளவு இழந்தாலும் தன்னுடைய குடும்பத்து மேல ஒரு அக்கறை காட்டக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இரக்க குணம் கொண்ட ஒரே ராசி கடகராசி தான். ஏமாந்து போற ராசியும் கடகராசி தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கடகராசிட்டா இருக்கும். எந்த வேலையும் நீங்கள் சொல்லியே கொடுக்க வேணாம். எந்த வேலையும் பார்த்தவொன்னா நல்லா ஷார்ப்பாக மைண்டு நல்லா பிரெயினாக வேலை செய்யும். இதாங்க கடகம். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் உங்களை யாருமே அசைக்க முடியாது. கடகராசியில் தான் நிறைய பேர் கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பாங்க. சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே இவங்க தான். அதனால தான் கடகத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ராசிக்கிறாங்க கடகராசி.
அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, இந்த நான்கு கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி பண்ற யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு கர்மாவில் பிறந்திருப்போம். யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்கவே முடியாது. ஒரு உயிர் ஜனனம் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிச்சா போதும். அதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் பரிகாரத்தை வச்சாங்க. இந்த கோவிலுக்கு போனால் இந்த பரிகாரம். அதனால தான் நம்ம பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடிலும் கொடுக்க காரணம். இப்போ பாருங்க, சுக்கிரபகவான் எடுப்போம். சுக்கிரபகவான் பயிற்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி ஒன்பதாம் தேதி வரை இருக்குது, அக்டோபர் மாதம். ஏன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் தாங்க நாலாம் வீட்டு அதிபதி. சரியான வீடு, இடம், வண்டி, வாகனம், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, காதல் என்ன, லாபம், வருமானம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் ரெண்டாம் இடத்துல போய் இருக்கு. எப்படிப்பட்ட யோகம் தெரியுங்களா? வீடு போய் ரெண்டாம் இடத்துல இருக்குது, பணம் போய் ரெண்டாம் இடத்துல இருக்குது, அம்மா போய் ரெண்டாம் இடத்துல இருக்கான். ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு மட்டும் காட்டுது கடகத்துக்கு. ஏன்னா பதினொன்னுங்கிறது பெருங்கொண்ட லாபம், உங்களுக்கு வழக்கு, கோர்ட்டு, கேஸு, சகோதர உறவு, ஆசை, இது எல்லாமே இந்த பதினோராம் படம் தான். அது போய் ரெண்டாம் இடத்துல இருந்தால் எப்படிப்பட்ட பலன் மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா கடகத்தை பொறுத்தவரை நிறைய பேருக்கு வேலை இல்லைங்க. ஓப்பனாக சொல்ல போனால் யார் ஜாதகத்துல தச தசாபதி சரியில்லை, வேலை இல்லை. அது ரெண்டு மூணு மாசமா படாத பாடுபடுறாங்க கடகராசிக்காரங்க. செலவா வருது, காசு பணமே நிக்கல. கேட்டு பாருங்களேன், எனக்கு வருமானமே இல்லைங்க. ஜூன் மாசம், ஜூலை மாசம், மேக்சிமம் மே ஜூன் ஜூலைக்குள்ள கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. மே ஜூன் ஜூலைக்குள்ள ரொம்ப செலவுங்க, தாங்க முடியல. அதுவும் இந்த ஆகஸ்ட் மாசம் வந்துச்சு பாருங்க, ரொம்ப தடை பண்ணி விட்டாரு. எவ்வளவு வந்தாலும் ஒரு செகண்ட்ல காலி ஆகுது. வருமானம், பொருளாதாரம் சரி, இன்கம் சரி, அரசாங்கத்துலையும் சரி, அரசியலும் சரி, ஒரு தடையை சந்திச்சாங்க கடகராசிக்காரங்க. உயர்ந்த அதிகாரிகிட்ட ஒரு சில பிரச்சனையை சந்திச்சாங்க. வேலை உத்தியோகம் எனக்கு பின்னாடி வேலை பார்த்தோம்னா முன்னாடி பெரிய அளவுக்கு போயிட்டான், என்னால போக முடியல. என்ன காரணம்? குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டார். அப்ப மே மாசத்துல இருந்து எத்தனை பேர் வேலையை விட்டு நின்னாங்க, எத்தனை பேர் வேலை இல்லாம தடுமாறுறாங்க மட்டும் கேளுங்க. கடன் இருக்கா, பகை இருக்கா, எதிரி இருக்கா, வம்பு இருக்கா, வழக்கு இருக்கா, கோர்ட்டு கேஸான்னு கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுதான் சொல்லுவாங்க. ஏன் திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க, திருமணத்தை கிட்ட கொண்டு வைக்கும் போது இங்க திருமணம் சரியில்லை, நண்பர் எதிரியா மாறி முதுகுல குத்துறான், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, எல்லாமே கேட்டு பாருங்க. படிப்பு கல்வியை சார்ந்த விஷயம் சரியா இல்லை, அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன், ரிசல்ட் வரல, எத்தனை பேர். இது எல்லாமே பார்த்தது யாருன்னா கடகராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி இப்ப இருக்கு பாருங்க. செம்ம நேரம். ஜாதக தசாபதி மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும். அதெல்லாம் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறோம் Play Tamil.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடகராசி Play Tamil தான் அதிகமாக கொடுத்தீங்க. இப்போ பாருங்க, செம்ம நேரம் வருது. என்ன காரணம் தெரியுமா? எல்லா கிரகம் ரெண்டாம் இடத்துல போய் இருந்தா நல்லதுதான் நடக்கும். சுக்கிரனுக்கு எது ரெண்டாம் இடத்துல உச்சமான புதனோட சேர்ந்து சூரிய பகவான் சேர்ந்துருக்காரு. கண்டிப்பா ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணம் இடத்து மூலியமாக பூமி மூலியமாக உங்களுக்கு வரப்போகுது. இல்லை இடம் வாங்க போறீங்க, இல்லை பூமி வாங்க போறீங்க. இது முதல் பலன் எழுதியே கொடுத்துடலாம். வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி இது சம்மந்தப்பட்ட விஷயத்துல யாருக்காச்சும் பிரச்சனை இருந்தா இப்ப நல்லது நடக்க போது பாத்துக்குங்க. இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சினாலதான் இங்க நல்லது நடக்க போகுது. ஏன்னா நாலாம் இடத்துல போய் செவ்வாய் பலமாகிறார், கேந்திர யோகத்துல போய் ஏறுறாரு. பதிமூணாம் தேதியா அவர் போயிடுறாரு. பதினாலாம் தேதி தான் சுக்கிர பெயர்ச்சி வருது. பதிமூணாம் தேதியே செவ்வாய் போய் நிற்கிறாரு. அப்ப நான் வண்டி வாங்குங்க, வாகனம் வாங்குங்க, வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, பூமி வாங்குங்க, ஒரு பூமி பூஜை போடுங்க. இதுதான் அவர் சொல்லுவாரு. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ வழக்குறதா நான் சரி பண்ணி சொல்லுவேன்னு சொல்லி சொல்லுவார். இது எல்லாமே ஆகஸ்ட் மாசம் சாரி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள இது நடந்தே தீரும். இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும். எனக்கு வெளிநாட்டுல அஞ்சு கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் ரிசல்ட்டே வரல. இப்ப கிடைக்கும் ரிசல்ட். எப்படி அஞ்சாறு கம்பெனிக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டேன். இன்னைக்கு மீட் இன்னைக்கு சொல்றாங்க இன்டர்வியூ வர சொல்றாங்க. ஆனா போனா இங்க சக்சஸ் ஆகலை. கேளுங்க கடகராசி ஆமான்னு சொல்லுவார். ஆனா இப்ப நிரந்தரமான வேலை, நல்ல வேலை கிடைக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஒரே பாயிண்ட் தான். குரு சுயசாரம் வாங்கி நேரா ஆறாம் இடத்தை அவர் பாக்குறாரு. அடுத்து சனி பகவான் நேரா யாருக்கு தான் சனி யோகமா இருக்கா, அவர் பத்தாம் பார்வையை ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காது? ஏதோ கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா கணவன் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி இந்த வரக்கூடிய இந்த அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள இந்த நாலு கிரக பெயர்ச்சியால கண்டிப்பா நடக்க போது பாத்துக்கங்க. கடகத்துக்கு நகையோ பணமோ சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்போம். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் பாருங்க. ஏன் எடுத்தவொடனே குழந்தை பாக்கியத்துக்கு போறீங்க? ஏன்னா செவ்வாய் கன்னி செவ்வாய் சனி ச பார்வையில இருந்தார். அதனால குழந்தை பாக்கியத்தை ஒரு கருவை உருவாக்கி களைய விட்டார். இப்ப பாருங்க, நேரா அவர் நாலாம் இடத்தை வந்து ஏறிட்டாரா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. தொழில் பண்றவங்க தைரியமா ஆரம்பிங்க. இப்ப கடகராசியை பொறுத்தவரை செமையா இருக்கும். புதுசா ஆரம்பிக்கிற தொழில் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து ஆரம்பிங்க, சூப்பராக இருக்கும். திருமணம் வந்தா கண்டிப்பா திருமணத்தை பேச ஆரம்பிச்சிருங்க. காதல் திருமணம் நிறைய பேர் கைக்கூடி வந்துடும் பாத்துங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். ஏன்னா உங்களுக்கு இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சு. அதனால நிறைய பிரச்சனை சால்வ் ஆகி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பாத்துக்குங்க, விட்டுற வேண்டாம் கடகராசியை பொறுத்தவரை. அடுத்து கலைத்துறை நல்லா இருக்குங்க. ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க. பேங்க்ல வேலை பார்க்குறவங்கலாம் சூப்பரா இருக்குங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ மட்டும் உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, விளையாட்டுத்துறை, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே பட்டையை கிளப்புறாங்க. இப்போ எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? நிறைய கேட்கறது லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்குமா? இப்போ எடுங்க. ஏன் எடுக்கணும்னு சொல்லி தெரியுமா? பதினோராம் வீடு ரெண்டாம் இடத்துல தான் லாட்ரி யோகம் எடுத்து தான் ஆகணும். கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகணும். நீங்கள் மாற்றவே முடியாது. ஜாதக தசாபதி இருந்தால் இப்போ லாட்ரி யோகம் இருக்குது. ராசியான என்னன்னு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பாக யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெரிய லெவலுக்கு வர போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புகளுக்கு சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க தைரியமாக எழுதிருங்க. அரசாங்க வேலை இப்போ ரிசல்ட் இருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணால் மறு எக்ஸாம் இப்போ எழுதுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கு பார்த்துக்கோங்க. மாணவ மாணவிகள்லாம் லக்கணத்தோட சூரியன் தான் மட்டும் எழுதுங்க, செம்மையான நேரம் இருக்கு.
நட்சத்திர பலன் முதல் லட்சணம் புனர்பூச நட்சத்திர பலன். இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களை மாதிரி யாரும் நாகரிகமாக இருக்க முடியாது. ஒரு பாசத்தை காட்டக்கூடிய குணம், நல்லா ஒரு பண்பான குணம், அன்பான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு சுப செலவு சுபகாரியம் இப்போதாங்க நல்ல விஷயம் வரப்போகுது. ஏன்னா வேலை உத்தியத்தில் தடை பார்த்தீங்க, நண்பர்கள்ட்ட பிரச்சனை பார்த்தீங்க, பழக்க வழக்கத்தில் பிரச்சனை பார்த்தீங்க, கூட்டாளிட்ட பிரச்சனை பார்த்தீங்க, தொழிலில் சரியாக இல்லை, எதுவுமே நல்ல நிம்மதியில், தாய் தந்தை உடம்பு ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே வரவுகிற செலவுகள் அதிகமாக இருந்துச்சு, இனிமேல் இருக்காது. சுப செலவு சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ போகக்கூடிய நேரம் தசாபதி நல்லா இருந்தால் பக்காவாக அமையும் பார்த்துக்கோங்க. நல்ல நேரம் நெருங்குது. இப்போ நம்ம கரெக்டாக மூவ் பண்ண மூவ் பண்ண எது வந்தாலும் பயந்து மட்டும் ஒதுங்காதீங்க. புனர்பூசம் பண்ண எது வந்தாலும் என்னால் ஜெயிக்கணுங்கிற திறமை மட்டும் வாங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். திருமணம் வாங்கும் சரி, வேலையும் சரியான ஒரு மாற்றத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்தில் பிறந்தது ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய நம்ம குணம், நல்ல ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆச்சு. ஏன்னா இப்போ போறாரு பாருங்க சனி பகவான் சூரிய குருவோட சாரத்துல புரட்டாசியில் போறாரு. அப்போ ஏதோ பொண்ணோ பொருளோ நகையோ சேமிப்போ திருமண வாழ்க்கையோ குடும்பத்தில் உள்ள பிரச்சனையோ சரியாகும். வேலை உத்தியத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஒரு அப்பாவோட சொத்தோ இல்லை அம்மாவோட சொத்தோ உங்கள் பக்கம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். எப்படிப்பட்ட சொத்து வில்லங்க இருந்தாலும் உங்கள் பக்கம் சரியாகி நல்லா அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா உண்டு பார்த்துங்க. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து ஆயில்யத்தில் பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். மூணு மாசமா ரொம்ப மனக்குழப்பத்துக்கு தடுமாறாகி தடுமா ஒரு நிதானிச்சு இறங்க முடியாம மருத்துவ செலவு, வரைய செலவு, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி நிறைய உடலும்பு ஆரோக்கியத்தில் ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பார்த்தது நீங்களா இருந்தீங்க. இனிமேல் எல்லாமே மாறும். இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகுறது, தொழிலில் ஒரு மாற்றம் ஆகுறது, எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் பட்டை கிளப்ப போறீங்க. யாரு ஆயில்யத்தில் பிறந்தவங்க அறிவு சம்மந்தப்பட்ட மூளை மட்டும் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். நல்ல நேரம் வந்துருச்சு, விட்டுற வேண்டாம். அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த நாலு கிரக பயிற்சியுமே ஆயில்யத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கு. வரக்கூடிய நான்கு கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.